Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொழும்பு மாநகர சபையில் முதல்வர் தெரிவில் சில சந்தேகங்கள் இருப்பதாகவும் அந்த தெரிவு சம்பந்தமான சில சர்ச்சைகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் அங்கே இருக்கிற அங்கத்தவர்கள் சிலரும் வெளியிட்டிருக்கின்றார். அதில் நாமல் ராஜபக்ச அவர்கள் கொழும்பு மாநகர சபை அதிகாரிகளில் வித்தியாசமான நடத்தை கோலம் பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். கொழும்பு மாநகர சபையில் பணியாற்றும் அதிகாரிகள் வித்தியாசமான முறையில் நடந்து கொண்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களை இன்றைய தினம் சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்க, ஏனைய சபைகளில் நடைபெற்ற முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகள் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. எனவே அங்கு நடைபெற்ற தெரிவுகளில் அதிகாரிகளின் நடத்தைகளை அவதானிக்க முடியாத நிலையே இருந்தது. எனினும் கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவு நேரடியாக ஒளிபரப்பப்பட்டதால் அங்கு அதிகாரிகள் வித்தியாசமாக நடந்து கொண்டதை அவதானிக்க முடிந்தது. அத்துடன் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டமை சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த கொழும்பு முதல்வர் தெரிவு ஏன் ரகசியமான முறையில் நடத்தப்பட்டது என்று பலரும் கேள்வி எழுப்புகின்றார். அதாவது இந்த ரகசியமான வாக்கெடுப்பு முறை நடத்தப்பட்டதற்கின்ற பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் சில சூழ்ச்சிகள் அல்லது தேசிய மக்கள் சக்தியின் சில காய் நகர்த்தல்கள் இருக்கலாம் என்றும் பலரும் சந்தேகம் வெளியிட்டிருக்கிற இந்த பின்னணியில் நாமல் ராஜபக்ச அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்தது பலருக்கும் இது தொடர்பான சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வெறுமனே நாமல் ராஜபக்ச அவர்களுடைய கருத்தை மட்டும் வைத்துக்கொண்டு எந்த ஒரு முடிவுக்கும் பெற முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் நாமல் ராஜபக்ச மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு இருவருக்குமே ஒரு முரண்பாடான நிலைமை தான் இருக்கிறது. ஆகவே அதை மனதில் வைத்து கூட இந்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு பரப்புரைகளை அல்லது குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்திருக்கலாம். ஆகவே இந்த நாமல் ராஜபக்சவுடைய கருத்துக்களை மட்டும் வைத்து கூற முடியாது என்றாலும் கூட பலரது சந்தேகங்கள் இந்த ரகசிய வாக்கெடுப்பு ஏன் நடத்தப்பட்டது என்பது தொடர்பாக எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இன்னுமே தேசிய மக்கள் சக்தியிலிருந்து இது தொடர்பான பதில்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. இந்த ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதற்கான காரணம் என்ன, அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுக்கான பதில் என்ன என்கின்ற ஒரு விடயமும் தேசிய மக்கள் சக்தி தரப்பிலிருந்து இன்னும் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே இனி பொறுத்திருந்தான் பார்க்கணும் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியினர் இந்த விடயம் தொடர்பாக என்ன விடயத்தை முன்வைக்கின்றார்கள் என்பதை. ஆகவே இதில் அவர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்களை வைத்துக்கொண்டு தான் இனி ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த ரகசிய வாக்கெடுப்புன்ற நோக்கம் என்ன, ஏன் ரகசிய வாக்கெடுப்புக்கு பரிந்துரைக்கப்பட்டது, தேசிய மக்கள் சக்தியால் தான் இதன் ரகசிய வாக்கெடுப்பு பரிந்துரைக்கப்பட்டது. ஆகவே ஏன் அவர்கள் இதை பரிந்துரை செய்தார்கள் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கொழும்பு மாநகர சபை முதல்வர் தெரிவு தொடர்பாக கொழும்பு மாநகர சபை என்ற முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்ட ரிசா சாரூக் அவர்களும் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். அதாவது ரகசிய வாக்கெடுப்பு மூலம் மேயர் தெரிவு இடம்பெற்றமை சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மேயர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க அவர் இந்த விஷயத்தை தெரிவிக்கின்றார். ரகசிய வாக்கெடுப்பு அல்லது திறந்த வாக்கெடுப்பு ஆகிய இரண்டு முறைகளில் முதல்வரை தெரிவு செய்ய முடியும். என்றாலும் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்லுமாறு எங்களிடம் கூறப்பட்ட உடனேயே எங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டன. எனினும் நாம் எதிர்காலத்தில் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது வந்து இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது பல ஆண்டுகளுக்கு பின்னர் கொழும்புல ஒரு பெரிய அரசியல் மாற்றமே நடந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் விராய் கெலி பல்சார் கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் மூலம் பல தசாப்தங்களாக கொழும்பு நகராட்சியை கைப்பற்றி வைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கின்றது. பிராய் கெலி பல்சார் ஒரு சமூக சேவகராக முன்னாள் ஊடக தொகுப்பாளராகவும் பலராலேயும் அறியப்படுகின்றார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தங்கள் அணியை வழிநடத்த தேசிய மக்கள் சக்தியால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். கொழும்பு மாநகர சபையின் 117 ஆசனங்களில் வந்து 48 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி வென்ற நிலையில் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மையை பெறாத நிலையில் வந்து இந்த முதல்வர் தெரிவுன்றது ஒரு குழப்பமான நிலையில தான் இருந்தது. எப்படி இருந்தாலும் சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவோடு தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் 64 வாக்குகளை பெற்ற விராய் கெலி பல்சார் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதன்படி வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒருவர் கொழும்பு மாநகர சபை என்ற மேயராக தெரிவு செய்யப்பட்டது. இது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்கு முன்னர் 1950ஆம் ஆண்டில் இடதுசாரி கட்சியை சேர்ந்த NM Perera மற்றும் 2006ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவோடு சுயேட்சை வேட்பாளரான உவைஸ் எம் இடியமியாஸ் ஆகியோர் கொழும்பு மாநகர சபை என்ற மேஜராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் வந்து இப்போ கொழும்பு மாநகர சபை என்ற மேஜராக வந்து இவர் தெரிவு செய்யப்பட்டது. அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் வந்து தெரிவு செய்யப்பட்டது. ஓரளவுக்கு இந்த இடதுசாரி கட்சியினுடைய விடயங்கள் தொடர்பாக ஒரு நல்ல விடயம் என்று பேசப்பட்டாலும் கூட இந்த ரகசிய வாக்கெடுப்பு மீண்டும் மீண்டுமே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொழும்பு நகரத்தை கட்டியெழுப்ப அனைத்து மக்களின் ஆதரவும் அவசியம் என்றும் கொழும்பு மாநகர சபை என்ற புதிய மேயர் விராய் கெலி பல்சார் வந்து தெரிவிச்சிருக்கின்றார். அதாவது வந்து அவர் தன்னுடைய வெற்றின்ற பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்த வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி என்பதை தாண்டி மக்களின் வெற்றியாகத்தான் அறியப்படுகின்றது. அதிகாரம் என்பது மக்கள்கிட்ட தான் இருக்கணும். அப்போதுதான் இந்த நாட்டை நாம் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முடியும். கொழும்பு மக்கள் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அழகான நகரத்தை உருவாக்குவதே எங்களுடைய நோக்கம். இதற்கு கொழும்பு மாநகர சபையின் 117 உறுப்பினர்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. அதோட அனைத்து மக்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. இதேவேளை பொதுமக்களோட அதிகாரத்துடன் முன்னோக்கி பயணிப்பதில் எண்ணி நாங்கள் எப்பயுமே மகிழ்ச்சி அடைவோம் என்று கொழும்பு மாநகர மேஜரும் தெரிவித்திருக்கின்றார். இப்போ தெரிவு செய்யப்பட்ட மேயரான முதல்வரும் தெரிவு கருத்துரைத்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தியிலிருந்து இதற்கான எந்த ஒரு பதிலுமே கிடைக்கல. ஏன் இந்த ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதுன்றதுக்கான எந்த ஒரு பதிலுமே கிடைக்கல. பார்ப்போம் இந்த இனி வருகின்ற காலங்களில் இவர்கள் இதுக்கான பதிலை வழங்குவார்களா என்று. அது மட்டும் இல்லாமல் இந்த வவுனியா மாநகர சபையும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி நாங்களே ஆட்சி அமைப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த வவுனியா மாநகர சபையில் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் என்ற ஒற்றுமையாக, குறிப்பாக தமிழரசு கட்சி உட்பட அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து 11 ஆசனங்களை பெற்றுக்கொண்டதன் காரணத்தினால இப்போ ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து தயாராக இருந்தது. அந்த வகையில் அவர்களும் இந்த ஆட்சியை வெற்றிகரமாக அமைத்திருக்கின்றார்கள். முதல்வராகவும் பிரதி முதல்வராகவும் தமிழ் தேசிய பரப்பில் கட்சியிலேயே வந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் காண்டிபன் அவர்கள் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படியாக பல விஷயங்கள் தொடர்ந்தும் இந்த வடகிழக்கு பிரதேசத்தில் வந்து தமிழ் தேசிய கட்சிகளோட பங்களிப்போட ஆட்சியர்றதை காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம், இந்த ஒற்றுமை தொடர்ந்து எல்லா சபைகளையும் கைப்பற்றுவதிலையும் மாகாண சபை தேர்தலையும் தொடருமா என்பதை. அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக இன்னொரு முடிவும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொழும்பு மாநகர சபை என்ற முதல்வர் தெரிவு சம்பந்தமாக. கொழும்பு மாநகர சபை என்ற முதல்வர் தெரிவு தொடர்பான வாக்கெடுப்பு தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு மாநகர சபையில் வந்து இன்றைக்கு நடைபெற்ற முதல்வர் தெரிவு தேர்தல் நடவடிக்கைகள் அரசு நிர்வாக அமைச்சின் வழிகாட்டுதலுக்கு புறம்பான வகையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தி இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் நாயகம் சாரங்கிகா ஜெயசுந்தரவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த கொழும்பு மாநகர சபை பதவிகள் தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் நடைபெற்ற விசேட கூட்டத்தில் தான் இந்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கூட்டத்தில் கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் பல சட்ட ஆலோசகர்கள் பங்கேற்றிருந்தார்கள். வாக்கெடுப்பின் போது வழிகாட்டுதல்களை பின்பற்றாமலேயே ரகசிய வாக்கெடுப்பை நடத்துவதற்கு ஆணையாளர் நாயகம் தீர்மானித்துள்ளார் என குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் மீது நீதிமன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியும் எனவும் சட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அடுத்த சில நாட்களுக்குள் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படும் என தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. மேலும் இந்த சட்ட நடவடிக்கையில் வந்து எதிர்க்கட்சியில் உள்ள பிற கட்சிகளை உள்ளடக்கிக் கொள்ளும் திட்டம் குறித்தும் பேச்சுவார்த்தையை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து ஐக்கிய மக்கள் சக்தி மட்டும் இல்லாமல் ஏனைய கட்சிகளும் சேர்ந்து இந்த திட்டத்துக்கு, அதாவது வந்து இந்த தேசிய மக்கள் சக்திக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய கோரிக்கைக்கு இணங்க ஆணையாளர் வந்து இந்த ரகசிய வாக்கெடுப்பை நடத்தினத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்தோம், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாநகர முதல்வர் வேட்பாளர் கூட குற்றம் சுமத்தியிருந்தார். நாமல் ராஜபக்சவும் அதில் ஒரு இது தொடர்பான விடயம் சம்பந்தமாக குற்றம் சுமத்தியிருந்தார். இப்படியாக தொடர் சட்ட நடவடிக்கைகள் மற்றும் குற்றம் சுமத்துதலுக்கு தேசிய மக்கள் சக்தி இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறதான் அனைவருக்கும் இருக்கிற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இதுதான் மக்கள் மனதிலேயும் எழுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. இந்த முதல்வர் தெரிவில் ஏதாவது மாற்றங்கள் வருமா? ஏனென்றால் இவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அது இவர்களுக்கு ஆதரவாக வருகின்ற பொழுது முதல்வர் தெரிவில் மாற்றம் வருவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் எந்த நிலைமையில இந்த கொழும்பு மாநகர முதல்வர் சம்பந்தமான விஷயங்கள் வரப்போகின்றது என்பதை.